எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார். அவ்வளவு.
சொல்றேன். நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அண்ணாமலைக்கு சீமான் அவர்கள் வந்து வேறு லெவலில் பதிலடி கொடுக்குறாரு, வச்சு செய் செய்ன்னு செய்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து Maridhas அவர்கள் வந்து ஒரு வீடியோ நேற்று வந்து போட்டிருக்காப்புல, சீமான் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும், அப்படி இல்லைன்னா சீமானுக்கு இப்போ கிட்ட சதவீத ஓட்டு கூட வராது, அவர் பின்னாடி இருக்க ம தம்பிகள்லாம் வந்து போயிடுவாங்க, பாஞ்சு வருஷமாக அலுப்பு தட்டு போயிடும், அதனால் கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த ரெண்டு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி விடுங்க. அந்த திராவிட ஓநாய்களை நம்ம வந்து வெளுக்க வேண்டியிருக்கு, அதுக்காக தான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. முதல்ல அண்ணாமலை வந்து பேசுகிறார், எனக்கு சீமான் அவர்களுக்கும் பெருசாக வித்தியாசமே இல்லை அப்படி
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
மேடையில் பேசுகிறாரா, என்ன வித்தியாசம் இல்லை? நீ வந்து ஒரு கட்சியோட மேஸ்திரி, ஆனால் சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்சியோட ஒரு தலைவர், ரெண்டு பேர்த்துக்கும் வித்தியாசம் இருக்குப்பா. அவர் வந்து தானாக உருவாகி மேலே வர்றாரு, சுயம்பு. நீ வந்து ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டு தின்ன ஒரு மேஸ்திரி. அப்படி இருந்துக்கிட்டு நானும் சீமானு ஒன்று தான், கொள்கை அளவுலாம் பெருசாக வித்தியாசம் இல்லை. ஏண்டா அண்ணனோட சீமான் வந்து பதினஞ்சு வருஷமாக தமிழ்னா தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வராரு. அவர் எங்கே இருக்கார், இது எங்கே இருக்குது? எனக்கும் சீமானுக்கு பெருசாக வித்தியாசம் இல்லை, வித்தியாசம் இருக்குது தம்பி அப்படின்னு தான் சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சொல்லுது, நான் வந்து தேசியத்துக்குள்ளே தமிழை தமிழ் வந்து தமிழ் பேசுகிறேன், தேசியத்துக்குள்ளே தமிழில் வந்து பேசுகிறேன், சீமான் வந்து தமிழுக்குள்ளே தேசியத்தை பேசுகிறாரு. அடே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படி தான் சொல்லல. இதை பார்த்துட்டு என்னென்ன சொல்கிறா பாருங்க, அவன் கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றான்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் அண்ணன் சீமானர் வந்து அடுத்து வந்து வேறு லெவலில் ஃபயராக வந்து ரிப்ளை கொடுக்குறார். தம்பி முதல்ல நான் வந்து பெத்தவளுக்கு பெத்தவளுக்கு மகளாக மகனாக இருக்கேன், அதுக்கப்புறம் மாமியாருக்கு மருமகனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் ஸ்பைர் பீச் ஆனந்த் சீமான் எஸ்ஆர்எம் காலேஜில் சொல் தமிழாக சொல்ல வேறு லெவலில் வரவேற்கப்பட்டார். அந்த அண்ணாமலைக்கெல்லாம் வந்து பெருசாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கை கட்டுறதுலாம் ஒன்றும் இல்லை. அண்ணன் சீமானுக்கு தான் வச்சு கொளுத்திட்டாங்க எல்லாம். இருபது வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு பசங்க தான், பொண்ணுங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானோட பேச்சும் தமிழ் தான் மூத்த மொழி அப்படின்னு சொல்லி வச்சு உரி உரி உரின்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஸ்பீச்சு. அதில் நம்ம தம்பி தமிழ் இளவன் கூட வந்து கலந்துக்கிட்டு அதில் மூணாவது ப்ரைஸ் ஐம்பதாயிரரூபா பணம் வந்து வாங்கியிருக்காரு. செம்ம ஸ்பீச்சு. அடுத்து வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, நான் சீமானுக்காக ஏன் தெரியுமா குரல் கொடுக்குறேன், அதான் எங்களுக்குள்ளே வந்து லிங்க் இருக்கு. இவன் பாருங்க அண்ணன் சீமான் அவர்களை கூட்டணி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எப்படி எப்படிலாம் பேசுகிறாரு பாருங்க. சீமான் அவர்களுக்கு அண்ணாமலை வந்து குரல் கொடுத்துச்சான். இதெல்லாம் புயல் காற்றுல எவனா உட்காந்து பொறி தின்னுவா பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சீமானை ஸ்ட்ராங்காக இருங்க, விட்டுறாதீங்க, ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சுல, அதான் வந்து சீமானுக்காக குரல் கொடுத்துச்சான். நீ தான் சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி உன்னை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வச்சு உரி உரி உரிச்சார். இப்போ நீ மாநில தலைவர் கூட பதவியில் இல்லை, நீ எல்லாம் என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கிற? உன்னையெல்லாம் வந்து என்ன இல்லை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பேசும்போது நம்மளுக்கு வந்து முன்னாடியெல்லாம் கோவம் வரும். இப்போ பார்க்க பரிதாபமாக இருக்குது. தன்னை பெரிய வந்து ஒரு தற்பெருமையாக சீமானும் நானும் ஒன்று தான், வித்தியாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டாலே இது. அதாவது காலையில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் அண்ணன் சீமான் அவர்களும் பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. இந்த எஸ்ஆர்எம் நிகழ்ச்சி, சொல் தமிழ் நிகழ்ச்சி. உடனே இந்த திராவிட அவுட்டு திண்ணையெல்லாம் வந்து ரகசிய சந்திப்பு, கூட்டணி சந்திப்பு, மறைமுக சந்திப்பு அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் போட்டர்ஸ், எச்எஸ் அவர்கள் எல்லாம் வந்து போட்டாங்க. இதில் நேற்றுமே வந்து அண்ணன் சீமான் அவரும் நிர்மலா சீதாராமன் சந்திக்கவே இல்லை. சந்திச்சிட்டாங்க சந்திச்சிட்டாங்கன்னு சொல்லி போட்டிங்களே, அவங்களுக்கு நம்ம நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கணும். இன்றைக்கி கே நேரு வீட்டில் வந்து ரைட் நடக்குதுங்க. அப்போ நம்ம காலைல கூட பேசியிருந்தோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாக நீங்கள் போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் நிர்மலா சீதாராமன் சந்திக்க. இதை வந்து ஒரு பையன் நியூஸ் போடலாங்க. கா இந்த நேற்று காலையிலேருந்து சீமான் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிட்டாங்க சந்திச்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லா நியூஸும் லைவ் ஓட்டுனீங்களேடா. இப்போ நேருவும் இவர் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிருக்காங்க, ஒரு நியூஸ் போட்டிங்களா? ஒரு சேனல் லைவ் போட்டிங்களா? ஆனால் சீமானவர்களை எப்படியாவது அழிக்கணும் ஒழிக்கணும்னு இப்படி கங்கணம் கட்டி திரியிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நான் நேற்றுக்கு வந்து Maridhas அவர்கள் வந்து ஒரு வீடியோ போடுறாரு. அதில் வந்து சொல்கிறாரு, சீமான் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அவ்வளோதான், இல்லாட்டினா சீமான் அவர்கள் வந்து இப்போ எட்டு சதவீதம் இருக்கா, அடுத்த எலெக்ஷனில் வராது, கூட்டணி வச்சாதான் ஏதோ அது பிஜேபியோட கூட்டணி வைக்கணும், அதான் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா பாஞ்சு வருஷம் சீமான் அவர்கள் கூடயே இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் அலுப்பு தட்டி போயிடும், சலுப்பு வந்துடும். என்னடா நம்ம தனியாக நின்றுட்டு இருக்கிறோம், நம்ம ஜெயிக்கவே முடியல அப்படிங்கிற அலுப்பு தட்டிடும், சலிப்பு தட்டிடும். அதனால் சீமான் வந்து கூட்டணி போனால் தான் நல்லது. உடனே இப்போ அவர் கேட்குறாரு, இல்லைங்க அது பாஜக வந்து இப்படி மனிதகுல எதிரின்னு சொல்லியிருக்காருல்ல, அவர் எப்படிங்க கூட்டணி வருவார்? அதெல்லாம் அரசியலில் சாதாரணங்க, அதெல்லாம் கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வைக்கணும், சீமான் வந்து வைக்கணும். எனக்கு கூட முன்னாடி தமிழ் தேசியத்தையெல்லாம் பிடிக்காது, ஆனால் இப்போ வந்து சீமான் பெரியார் அப்படி இப்படி பேசுகிறாரு, எனக்கு அதனால அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே Maridhas வந்து Maridhas முதல் முதல்ல போர்டை வந்து வச்சப்போ முதல்ல Maridhas எடுத்து அண்ணன் சீமான் அவர்களை தான். அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து வந்து அவரை வீழ்த்த முடியலை, எதிர்த்து வந்து எல்லாம் பேசியிருந்தாங்க அண்ணாமலை தான் ஆரம்பிச்சு எல்லாரும். அப்போ எதிர்த்து வந்து வீழ்த்த முடியலை அப்படின்னோடனே சைடில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சீமான் அவர்களை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி அப்படியே பேசிட்டு அப்படியே கூட்டணிக்கு வரணுமா. கூட்டணிக்கு வரல அப்படின்னா இருக்கிற ஓட்டு குறைஞ்சிருமா, அந்த சீமான் அவர்களுக்கு வந்து நம்பி இருந்தவங்களாம் போயிடுவாங்களாம். தம்பி அப்படி மட்டும் நினைக்காத, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு கொள்கை, ஒரு கோட்பாட்டோடு வந்து வரக்கூடிய கட்சியான சீமான் அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சா தற்கொலைக்கு சமம். ஆனால் உனக்கு லாபம். நாம் தமிழர் கட்சி அழிக்கிறோன்னு நினைக்கிறவனுக்கு அது லாபம் தானே. நான் அப்படியே பார்த்தீங்கன்னா கருத்துக்கெல்லாம் அப்படியே சொல்கிறேன் நான். அப்படியே சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட்டணி வைக்கலைன்னா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு எனக்கு அதை பார்த்துட்டு வந்து சிரிப்பு. இதுக்கு என்னென்னா பிஜேபிக்காரங்களாம் முழு ஆதரவுங்க. ஆமாம் ஆமாம் சீமான் வந்து அண்ணாமலை பிஜேபி வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெடியாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை. ஆனால் சீமானோ எட்டு சதவீதம் ஓட்டு இருக்குது. தனியாக அவர் வந்து இப்போ தேர்தல் அறிவிச்சிட்டாருன்னா எப்படி இந்த எலெக்ஷனில் வந்து இருபது சதவீதம் ஓட்டு வரும். அப்போ அவர் அழிக்கணும். அப்போ ஒன்று வந்து எதிர்த்து பேசி அழிக்க முடியல, அதனால் கூட நட்பாக பழகி நட்பாக சேர்ந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்லிடுவார். Maridhas இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து தமிழ் தேசியத்துக்கு இதை தான் பேசியிருக்கிறாரு. நாளைக்கு வந்து வட்புக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிமூணாம் தேதி போராட்டம் பண்ணுவார். அப்போ வந்துட்டு ஐயா வப்பா வப்பா அது வந்து இந்துக்களுக்கு வக்பு சட்டம் வந்து இந்த முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இந்துக்கள் வந்து அதில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கை நடுங்க நடுங்க வீடியோ போடுவாப்புல Maridhas. சங்கியை மட்டும் அண்ணன் சீமான் வந்து ஒருபோதும் மாற மாட்டார். அதான் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலாம் சொல்லியிருந்தோம், ஒருபோதும் மாற மாட்டார். சங்கியல் முயற்சி செய்வது வீண். அது மாதிரி தான் இந்த கிஷோர் கே சாமி அப்படிங்கிற சங்கியை வந்து இல்லை இல்லை சீமானும் சந்திச்சிட்டாங்க, ஆமாம் இப்படி பேசிட்டாங்க, கூட்டணி பேசிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து அங்கே போய் மோடிக்கிட்டு அமித்ஷாட்ட பேசிட்டு இங்கே கூட்டணிக்கு வந்து ஏற்பாடு பண்ண சொன்னார்னு ஒரு பக்கம் உட்காந்து கிஷோர் கே சாமி வந்து கூட்டிகிட்டு இருக்காப்புல. எல்லாம் பொய்யுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சந்திக்கவே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிஜேபியோட ஒரு காலம் வந்து கூட்டணி வைக்க மாட்டார். உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.